வணக்கம் மாணவர்களே, நீங்கள் TNPSC Group 2க்கு ப்ரிப்பேர் ஆகிட்டுருப்பீங்க. உங்களுக்கு உதவக்கூடிய வகையில் Siva Exam Tutor நம்ம சேனலில் வந்து சிறப்பு வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறோம். அதில் இன்றைக்கி வந்து மாவட்டங்களும் அவற்றினுடைய சிறப்பு பெயர்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு வந்து அனுப்பிச்சி விடுங்க. சரி, இப்போது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் வந்து என்ன சிறப்பெயர் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ராமநாதபுரம், இதுக்கு என்ன சிறப்பெயர் இருக்குது அப்படின்னா புனித பூமி. ரெண்டாவது வந்து ஈரோடு, ஈரோடுக்கு வந்து என்ன அப்படின்னா மஞ்சள் நகரம். கரூர் நெசவாளர்களின் வீடு. கரூருக்கு வந்து என்ன சிறப்பெயர் அப்படின்னா நெசவாளர்களின் வீடு. நாலாவது கன்னியாகுமரி, இந்தியாவின் தென்னிலை எல்லை. தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய எல்லை வந்து எது அப்படின்னா கன்னியாகுமரி. அடுத்து வந்து காஞ்சிபுரம், ஆலய நகரம், ஏரி மாவட்டம் அப்படிங்கிற ரெண்டு சிறப்பெயர்கள் வந்து இதுக்கு இருக்குது. அடுத்து வந்து ஆறாவது கோயம்புத்தூர் வந்து என்ன அப்படின்னா தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. இந்த கேள்வி வந்து அடிக்கடி வந்து கேட்டே இருக்கிறாங்க. தென்னிந்தியானுடைய மான்செஸ்டர் எது அப்படின்னு வந்து கேட்பாங்க, கோயம்புத்தூர். அதே வந்து இந்தியானுடைய மான்செஸ்டர் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா எது அப்படின்னா மும்பை. ஏன் அப்படின்னா இங்கே பருத்தி ஆலைகள், மான்செஸ்டரில் வந்து எப்படி பருத்தி ஆலைகள் வந்து அதிகமாக இருக்குதோ அதான் அதே மாதிரி இங்கே கோயம்புத்தூரில் வந்து அதிகமாக இருக்கிறனால தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர் அப்படின்னு வந்து அழைக்கப்படுது. அடுத்து வந்து சிவகங்கை ஏழாவது, சரித்திரம் உறையும் பூமி. அடுத்து எட்டாவது வந்து என்ன அப்படின்னா சென்னை, தென்னிந்தியாவின் கலாச்சார நுழைவாயில், தென்னிந்தியாவினுடைய கலாச்சார நுழைவாயில். அடுத்து வந்து சேலம், மாம்பழ நகரம். சேலம் வந்து எதுக்கு புகழ்பெற்றது அப்படின்னா மாம்பழம். அடுத்து வந்து தஞ்சாவூர், தமிழக அரிசி கிண்ணம். தமிழகத்தினுடைய அரிசி கிண்ணம் வந்து எது அப்படின்னா தஞ்சாவூர், அதாவது நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து தருமபுரி, தோட்டப்பயிர் பூமி. தோட்டப்பயிர் பூமி அப்படின்னு வந்து எதை சொல்கிறோம் அப்படின்னா தருமபுரி. அடுத்து வந்து திண்டுக்கல், பூட்டு நகரம், பூட்டுக்கு வந்து ஃபேமஸ் ஆனது. திருச்சி வந்து என்ன அப்படின்னா மலைக்கோட்டை நகரம். திருநெல்வேலி வந்து என்ன அப்படின்னா தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு. திருப்பூர் வந்து தமிழ்நாட்டின் பின்னலாடை தலைநகரம், அதாவது வந்து பனியனுக்கு வந்து ரொம்ப பெயர் பெற்றது. தூத்துக்குடி வந்து என்ன அப்படின்னா முத்து நகரம், துறைமுக நகரம். தூத்துக்குடிக்கு வந்து என்ன சிறப்பெயர் அப்படின்னா ரெண்டு சிறப்பெயர் இருக்குது, முத்து நகரம், துறைமுக நகரம். தேனி வந்து என்ன அப்படின்னா இயற்கை விரும்பிகளின் பூமி.
நாகப்பட்டினம் வந்து என்ன அப்படின்னா சமய நல்லிணக்கத்தின் பூமி. நாகப்பட்டினம் வந்து சமய நல்லிணக்கத்தின் பூமி. நாமக்கல் வந்து என்ன அப்படின்னா தமிழ்நாட்டின் முட்டை நகரம். தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக முட்டை உற்பத்தி செய்யக்கூடிய நகரம் வந்து எது அப்படின்னா நாமக்கல். அடுத்து வந்து நீலகிரி, மலைகளினுடைய ராணி. இது அடிக்கடி வந்து கேட்டே இருக்கிறாங்க. மலைகளினுடைய ராணி என அழைக்கப்படுவது வந்து எது அப்படின்னா நீலகிரி. மலைகளினுடைய இளவரசி வந்து எது அப்படின்னா கொடைக்கானல். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, அதுவும் கேட்பாங்க. அடுத்து வந்து மதுரை, கோவில் நகரம், உறங்கா நகரம் அல்லது தூங்கா நகரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மதுரைக்கு வந்து கோயில் வந்து அதிகமாக இருக்கிறனால கோயில் நகரம். அங்கே 24 மணி நேரம் மக்கள் வந்து நடமாடிட்டே இருப்பாங்க. அதனால் வந்து தூங்கா நகரம். விருதுநகர் வந்து என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா வியாபார நகரம். என்ன நகரம்? வியாபார நகரம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது என் சிவகுமார். நன்றி, வணக்கம்.